ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குருவாழ்க குருவே துணை. எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கிக் கொள்கிறேன். தாய் தந்தையரையும் நவக்கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கிக் கொள்கிறேன். இஷ்ட தெய்வம், குல தெய்வம், காவல் தெய்வம் என அனைத்து தெய்வங்களோட ஆசீர்வாதத்தோடும் இந்த ஜோதிட கலையை நாங்கள் வளர்த்து கொண்டு இருக்கிறோம். இலவச ஜோதிட வகுப்பு, அதுபோல் டிப்ளமோ பயிற்சி இலவச வகுப்பு, அது போக கட்டண பயிற்சி வகுப்பு, இது போல் நடத்தி கொண்டிருக்கும். ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிகளோட 9வது கருத்தரங்கம் இது இன்னைக்கு மிகச் சிறப்பாக காலையிலிருந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னைக்கு புது புது விருந்தாளிகளாக, அதாவது ஜோதிட ஜாம்பவான்கள், ஜோதிட பேராசிரியர்களாக நிறைய பேர் வந்திருந்தாங்க. தலைப்பு பார்த்தீங்கன்னா பஞ்சபட்சி ஜோதிடம், பஞ்சபட்சி சாஸ்திரம். அது என்ன பஞ்சபட்சி சாஸ்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சம் அப்படின்னா 5, அப்போ பஞ்சபட்சி அப்படின்னா பஞ்சபட்சி சாஸ்திரம். இந்த பஞ்சபட்சி அப்படின்னா என்ன அப்படின்னா, 5 பட்சிகளை நம்மளுடைய கால நிர்ணயத்தை கொண்டு வந்து அந்த பட்சிகளின் உதவியோடு நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கால நிர்ணயம் தான் இந்த பஞ்சபட்சி. அந்த பட்சிகளோட உதவியால் உங்களுடைய நட்சத்திரம் எது, அந்த நட்சத்திரத்தில் நீங்கள் வளர்பிறையில் தேய்பிறையா எந்த திதியில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத கொண்டு இந்த 5 பட்சிகளை வச்சு நம்மளுக்கு பலன்களை கூறக்கூடியது தான் ஒரு இந்திய பாரம்பரிய கலை தான் இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம். இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 5 பறவைகள். என்னென்ன பறவைகள் அப்படின்னா வல்லூறு, ஆந்தை, காகம், கோழி, மயில் ஆகிய 5 பறவைகளை தான் அடிப்படையாக கொண்டது. இதோட கால பயன்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் எந்த பறவையோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கோ அதற்குரிய பலன்களை செயல்பாடுகளை குறிக்கிறது தான் இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம். இந்த சாஸ்திரத்தை மூலம் எதிரிகளை வெல்ல முடியும் அப்படின்னு ஒரு நினைச்சதை நம்ம நிறைவேற்றி கொள்ள முடியும், சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எப்படி ஏற்படும்னா இந்த பட்சிகளோட ஆதிக்கம் செலுத்தக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ இந்த சாஸ்திரம் பார்த்தீங்கன்னா சித்தர்களோட அறிவியலோட தொடர்புடையது தான் இந்த சாஸ்திரம். அதனால் இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை எப்படி நம்ம பயன்படுத்திக்கலாம், எதற்கு பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம்.
ஒருவர் தன்னுடைய தொழிலில் சிறந்து விளங்குறதற்காகவும், அதே போல் பகைவரை வெல்லக்கூடிய விஷயங்கள் நம்மளுக்கு ஏற்படணும், கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகளில் அவங்க நம்ம எப்படி வெற்றி பெறலாம், ஒரு கடன் வாங்கியிருக்கோம் அல்லது கடன் கொடுக்க போகிறோம், ஒருத்தருக்கு அவங்க நம்பிக்கையாக இருப்பாங்களா அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கறதுக்காகவும், புதிதாக ஒரு உத்தியோகத்தில் ஒரு பதவி உயர்வு அல்லது புதிய வேலை வாய்ப்புக்கு நீங்கள் போகிறீங்க, ஒரு இன்டர்வியூ போகிறீங்க அப்படின்னாலும் அதற்கு நம்ம பார்த்து கொடுக்கக்கூடிய நேரத்தை கணக்கிடுறது மூலமாக கணித்து கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெறக்கு இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் வந்து ஒரு உறுதியாக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஐயமும் இல்லை. இப்போ உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த ஜென்ம நட்சத்திரத்துக்குரிய பட்சி எது அப்படின்னு நம்ம எப்படி கணக்கிடலாம் அப்படின்னா, நீங்கள் முதல்ல வந்து எந்த திதியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும். தேய்பிறையில் பிறந்திருக்கீங்களா, வளர்பிறை திருதியில் பிறந்திருக்கீங்களா அப்படிங்கிறது நம்மளுக்கு முதல்ல தெரியணும். அதன் பிறகு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் தெரிந்திருக்கணும். இதை வச்சு தான் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 5 நட்சத்திரங்களுக்கும் வளர்பிறையில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வல்லூர் தான் பச்சியாக செயல்படும். முதல்ல நம்ம பச்சி எது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம், எதற்கு நம்ம அதை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்த்துக்குவோம். முதல்ல வந்து அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் ஆகிய 5 நட்சத்திரங்களுக்கும் வளர்பிறை திதியில் பிறந்திருந்தாங்க, வளர்பிறைகளை அவங்க பிறந்திருந்தாங்க அப்படின்னா வல்லூறு என்பது வந்து அவங்களுடைய பச்சியாக அமையும். தேய்பிறையில் பிறந்திருந்தாங்களா மயில் தான் அவங்களுக்கு பச்சியாக அமைந்துவிடும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாங்க அப்படின்னா வளர்பிறையில் பிறந்திருந்தா ஆந்தை வந்து அவங்களுக்கு பச்சியாகவும், தேய்பிறையில் பிறந்திருந்தா கோழி தான் வந்து அவங்களுக்கு பச்சியாகவும் இருக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க காகம்தான் வளர்பிறை பச்சையாக வரும். தேய்பிறைக்கும் வளர்பிறைக்கும் ஒரே பச்சி தான், அது வந்து காகம் தான் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கோழி தான் வளர்பிறை பச்சையாக வரும். தேய்பிறை பச்சை பார்த்திங்கன்னா ஆந்தை அப்படிங்கிறது தான் வந்து வந்து தேய்பிறை பச்சையாக வரும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி அந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்களுக்கு வளர்பிறை பச்சையாக மயிலும் தேய்பிறை பச்சையாக வல்லூரும் இருக்கும். அப்போ இந்த உங்களுடைய பச்சை எது அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்கோங்க. இல்லை எனக்கு வந்து பச்சி தெரியாது, எனக்கு ஜென்ம நட்சத்திரம் தெரியாது, என்னுடைய ஜாதகமே எனக்கு இல்லை அப்படின்னா உங்களுடைய பச்சையை நீங்கள் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, உங்களுடைய பெயர் எதுவோ உங்களுக்கு சர்டிஃபிகேட் மூலமாக எந்த பெயர் நாமம் வைக்கப்பட்டுள்ளதோ அந்த பெயரின் முதல் எழுத்து எந்த நட்சத்திரத்துக்குரியது அப்படிங்கிறத நீங்கள் ஜோதிடத்தை அணுகி கேட்டுக்கோங்க. அந்த நட்சத்திரத்துக்கு அந்த அந்த நட்சத்திரம் எதுவாக வருதோ அந்த நட்சத்திரத்துக்குரிய பச்சி எண் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய சாதிக்கக்கூடிய பச்சியாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். பெயர் பச்சி, இப்போ நான் நட்சத்திரங்கள் தெரியாதவங்க வந்து அட்டவணையில் நான் ஒரு சார்ட்டு நான் கொடுக்குறேன். ஒரு பின்னாடி வந்து நான் ஒரு இது உங்களுக்கு வந்து எந்த பச்சி என்ன டைம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ அவங்களுக்கு வந்து நம்ம இந்த பச்சி எப்படி சொல்லணும், பெயர் இல்லாதவங்களுக்கு, ஜாதகம் இல்லாதவங்களுக்கு எப்படி சொல்லலாம் பெயர் வச்சு அப்படின்னு சொல்லணும்னா, அவங்களுடைய முதல் எழுத்து, அந்த முதல் எழுத்து வந்து என்ன நட்சத்திரமாக வருதோ அந்த நட்சத்திரத்துக்குரிய பச்சியை வந்து நம்ம ஒரு அவங்களுடைய வளர்பிறையில் இந்த பச்சி, தேய்பிறையில் இந்த பச்சி அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான். அடுத்து பார்த்தீங்கன்னா படுபட்சி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு சில காலங்களில் இந்த பச்சி வந்து நம்மளுக்கு வேலை செய்யாது. அது என்றைக்கு ஆதிக்கம் செலுத்துகிற டைமோ அந்த டைமை தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். மற்ற டைமில் வந்து படுபச்சியாக இருக்கிற டைமில் நம்ம எதுவுமே யூஸ் பண்ண முடியாது. அதை பயன்படுத்தினாலும் நம்மளுக்கு வந்து பலன் கிடைக்காது அப்படிங்கிறது தான். அப்போ படுபச்சி காலங்கள் எது அப்படிங்கிறது தெரிஞ்சு அந்த படுபச்சி காலங்களில் நம்ம வந்து பயன்பாட்டை கொஞ்சம் குறைத்து கொள்வது நல்லது. அதே போல் வந்து தொழில்கள் எதுவும் புதிய தொழில்கள் எதுவும் துவங்கக்கூடாது அந்த படுபச்சி காலத்தில். அதே போல் புதிதாக எந்த காரியமுமே நம்ம துவங்கக்கூடாது. அந்த காலத்தில் வந்து நம்ம புதிய ஆர்டர்கள் எடுப்பதோ, ஒரு சைன் பண்ணுறதோ, நீங்கள் முக்கியமான விஷயங்களுக்கு ஒரு கோயிலுக்கு போகிறதோ, கோயிலுக்கு கூட போகலாம், பட்டு பயணம் சார்ந்த இடங்கள்ல உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ படுபச்சி காலங்கத்தில் நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான். அடுத்து பார்த்தீங்கன்னா சூட்சம தொழில், உப தொழில் அப்படின்னா ஒவ்வொரு தசையிலையும் அந்த கிரகங்களோட புக்திகள் வரும்போது வரும். இப்போ திசாபுத்தி காலங்கள் உண்டு. ஜனனகால ஜாதகப்படி திசாபுத்தி காலங்கள் வரும். இந்த சாஸ்திரத்தில் ஒவ்வொரு தொழிலையும் உப தொழில்கள் வந்து செய்யுது. இந்த பஞ்சபட்சி பார்த்தீங்கன்னா ஒரு காலங்கள் 1.5 மணி நேரம், தினமும் 1.5 மணி நேரம் 2 தடவை வரும். 1.5 மணி நேரம் 1.5 மணி நேரமாக 2 முறைகள் வரும் நம்மளுக்கு. அந்த காலங்களில் உப தொழில்களும் நம்ம செய்யலாம், உப கிரகங்களும் நம்மளுக்கு அதுக்கு வந்து பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ அதுவுமே வளர்பிறை தேய்பிறையில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பச்சி வந்து ஊன் தொழில் செய்யுது அப்படின்னா, இப்போ அந்த பச்சிகளில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒவ்வொரு பச்சியும் பார்த்தீங்கன்னா ஊன், நடை, அரசு, துயில், சாவு என்ற 5 தொழில்களை செய்யுது. அப்போ அந்த 5 தொழிலில் செய்து முறையே வந்து ஒரு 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 நாளைக்கு வந்து 2 மணி நேரம் 24 நிமிடம் வந்து பிரித்து பிரித்து நம்மளுக்கு கொடுப்போம். அப்போ அந்த டைமில் தான் நம்ம அந்த பச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா சாவு, துயில், நடை, ஊன், அரசு ஆகியவை மூன்றும் பார்த்திங்கன்னா ஒன்றை விட ஒன்று சிறந்ததாக அறியுது. இப்போ அரசு பச்சி எந்த டைமோ அந்த அரசு பச்சி காலங்களில் நீங்கள் எந்த ஒரு காரியமும் புதிதாக தொழில் தொடங்கும் போது அது உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும், முழு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அதே போல் பார்த்தீங்கன்னா சாவு துயில் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சாவு வந்து வந்து 0% பலன்களை தான் கொடுக்கும். அந்த டைம் தான் படுபச்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த டைமில் அது பச்சி தூங்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ துயில் அப்படிங்கிறது கூட ஒரு 25% பலனை நம்மளுக்கு கொடுக்கும்.
அப்போ நம்ம எந்த காலங்களை நம்ம எடுத்துக்கணும்னா அரசு ஊன் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அரசுங்கிறது 100% பலனையும், ஊன் அப்படிங்கிறது 80% பலன்களையும் கொடுக்கும். அதே போல் நடை அப்படிங்கிறது 50% பலனை கொடுக்கும். அதனால் இந்த டைமை பார்த்துட்டு நீங்கள் வந்து எந்த ஒரு புதிய தொழிலாக இருந்தாலும் தொடங்குவது நல்லது அப்படிங்கிற சொல்ல. இப்போ பச்சி எப்படின்னா நம்மளுக்கு சத்ரு மித்ரு இருக்கிற மாதிரி இந்த பச்சிகளுக்கும் சத்ரு மித்ரு அப்படிங்கிறது இருக்கும். அதாவது பகைவர் நண்பர் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ பகைவரும் நண்பரும் யாருன்னு தெரிஞ்சுட்டு வளர்பிறை தேய்பிறைகளை நம்ம எந்த டைமில் நம்ம இதை செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ கால வித்தியாசமும் இருக்கும். இந்த கால வித்தியாசம் நம்ம எதை வச்சு சொல்கிறோமோ, இப்போ 6 to 7, இப்போ ஹோரை எப்படி நம்ம 6 to 7, 6 to 7, 7 to 8 அப்படின்னு நம்ம எடுக்கிறோமோ அதை மாதிரி ஒரு தோராயமாக எடுக்காமல் நம்மளுடைய எந்த ஊரில் நீங்கள் இருக்கீங்களோ அந்த ஊரில் சூரிய உதயம் எப்போவோ அந்த டைமை கணக்கு வச்சுக்கணும். இப்போ 6:10க்கு சூரிய உதயம் ஆகுது அப்படின்னா 6:10லேருந்து 7:30 வரைக்கும் அப்படிங்கிற இந்த டைமை வந்து நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பச்சி பார்த்தீங்கன்னா பெயர் வந்து நான் வந்து சொன்னேன் இல்லையா, பெயர் அதாவது ஜாதகம் இல்லாதவங்க பெயரை கொண்டு அவங்களுக்கு பச்சி எது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. அ ஆ ஐ ஓ, அதாவது அ ஆ ஐ ஓ ஔ அப்படிங்கிற எழுத்துக்கு பார்த்தீங்கன்னா வள்ளூர் தான் வந்து பச்சியாக வரும். இந்த பச்சி இ இ ஈ அப்படிங்கிற ரெண்டு எழுத்துக்கு ஆந்தை தான் பச்சியாக வரும். அதே போல் உ ஊ அப்படிங்கிற எழுத்துக்கு காகம் தான் பச்சியாக வரும். ஏ ஏ அப்படிங்கிற எழுத்துக்கு கோழி தான் வந்து பச்சையாக வரும். இதே வந்து ஓ ஓ அப்படிங்கிற எழுத்துக்கு மயில் தான் பச்சையாக வரும். இதை வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுடைய பச்சி எது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சத்ரு மித்ரு அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, வளர்பிறைக்காரங்களில் வள்ளூர் அப்படிங்கிற பச்சி யாருக்கு வருதோ அவங்களுக்கு சத்ரு, அதாவது பகைவர் யார் அப்படின்னா காகமும் கோழியும். அப்போ அவங்க சந்திக்க கூடாது. அவங்க மூலமாக நீங்கள் ஒரு கூட்டு தொழிலோ அல்லது கூட்டு முயற்சியோ எதுவும் செய்தாலும் அது வந்து நடக்காது அப்படிங்கிறத நம்ம அங்கே சொல்லலாம். அதே போல் ஆந்தை பச்சையாக கொண்டவங்க வளர்பிறை காலங்களில் அவங்களுக்கு பகைவராக இருக்கக்கூடியது மயிலும் கோழிங்கிற பச்சி. அப்போ அவங்களோட நீங்கள் கூட்டு முயற்சியோ கூட்டு தொழிலோ அல்லது கூட்டாக சேர்ந்து ஒரு புதிய முயற்சியோ நீங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறதான். அதே போல் காகம் என்கிற பச்சிக்கு வளர்பிறை காலங்களில் வள்ளூரும் மயிலும் தான் பகைவராக வருவாங்க. அப்போ அந்த பச்சி இருக்கிறவங்க கூட நீங்கள் வந்து கூட்டு முயற்சி செய்யக்கூடாது, எது ஒரு புது முயற்சியும் தொடங்கக்கூடாது அப்படிங்கிறதான். இப்போ வளர்பிறை காலங்களில் கோழி அப்படிங்கிற பச்சியை கொண்டவங்க வள்ளூரும் ஆந்தையும் தான் உங்களுக்கு வந்து சத்துருவாக வரும், அதாவது எதிரிகளாக வரும். அப்போ அவங்களோட சேர்ந்து நீங்கள் கூட்டு முயற்சி செய்யக்கூடாது. அதே போல் மயில் பச்சியை கொண்டவங்க வளர்பிறை காலங்களில் ஆந்தையும் காகமும் உள்ள அந்த பச்சியோட தொடர்பு உடையவங்களை நீங்கள் சந்திக்கவோ புது முயற்சியை செய்யவோ கூட்டு முயற்சி செய்யவோ செய்யக்கூடாது அப்படிங்கிறதான். இதே வந்து நண்பர்கள் அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறை காலங்களில் வள்ளூர் அப்படிங்கிற பச்சியை உடையவங்க மயில் ஆந்தை தான் உங்களுக்கு வந்து நண்பர்களாக இருப்பாங்க. அப்போ அவங்க மூலயமா ஒரு ஆதாயம் அப்படிங்கிறது உங்களுக்கு, அவங்கள நீங்கள் தொடர்பு கொண்டு அவங்க மூலமாக நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தீங்க அப்படின்னா அவங்க மூலயமா ஆதாயம் உண்டு, உங்களுக்கு வந்து ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அதே போல் ஆந்தைங்கிற பச்சையை உடையவங்க அவங்களுக்கு நண்பர்கள் யார் அப்படின்னா வல்லூறு காகம் தான். அப்போ இந்த பச்சி உடையவங்களுக்கு நீங்கள் கூட்டு முயற்சி செய்யலாம். இவங்க மூலயமா உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் உண்டாகும் அப்படிங்கிறது தான். அதே போல் காகம் பச்சியை உடையவங்க ஆந்தை கோழி தான் உங்களுக்கு அதாவது மித்ருவாக வருவாங்க, நண்பர்களாக வருவாங்க. அப்போ அவங்கள நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கோழிங்கிறவங்களுக்கு, கோழி பச்சி உடையவங்களுக்கு வளர்பிறை காலங்களில் நம்மளுக்கு நண்பர்களாக வரக்கூடிய பச்சி எது அப்படின்னா மயில் காகம் அப்படிங்கிறது தான். அப்போ அவங்களோட நீங்கள் கூட்டு முயற்சி செய்யும்போது உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். அதே போல் மயில் பச்சியை கொண்டவங்க வளர்பிறை காலங்களில் உங்களுக்கு நண்பர்களாக வரக்கூடிய பச்சி எது அப்படின்னா வல்லூறு கோழி. அப்போ இந்த பச்சி உடையவங்களை நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம். அவங்க மூலயமா உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும், அனுகூலமான நல்ல பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறது தான். இப்போ தேய்பிறை காலங்கள்லையும் இதே மாதிரி தான். நீங்கள் வந்து ஒரு பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதன் பின்னாடியே அட்டவணை போட்டிருப்பாங்க. எந்த டைமில் நீங்கள் வந்து அரசு பச்சியாக செயல்படுது, எந்த டைமில் ஊன் பச்சியாக செயல்படுது அப்படிங்கிறத நம்ம அங்கே பார்த்துக்கலாம். அதே போல் நீங்கள் இந்த பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாச பஞ்சாங்கத்தில் பின்பக்கத்தில் வந்து இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை பற்றி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு என்ன பச்சி, அந்த பச்சிக்குரிய டைம் என்ன அப்படிங்கிறதுல அதில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதையும் வந்து ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா இந்த அட்டவணை நான் சொல்லும்போது இன்னும் டைம் அதிகமாகும், நீங்கள் அதை பார்த்துக்குங்க. ஆனால் இந்த டைமில் நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத மட்டும் நான் இப்போ உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னம்னா ஒரு புதிய தொழில் தொடங்குவதற்காக தான் நான் முன்னமே சொல்லியிருக்கேன். இப்போ அரசு பச்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அரசு காலங்களில் நம்மளுக்கு 100% பலனை கொடுக்கக்கூடியது. இப்போ அந்த 5 அரசு காலங்களில் அரசு மட்டுமே அந்த 1.5 மணி நேரம் நம்மளுக்கு யூஸ் ஆகுமான்னு கேட்டால் அது கிடையாது. எப்படி ஹோரைகளில் வந்து உபஹோரைகள் உள்ஹோரைகள் வருதோ அதே போல் பச்சி சாஸ்திரத்துலேயும் அரசு பச்சிலையும் உள் கிரகங்களும் வேலை செய்யும், உள்பச்சிகளும் வேலை செய்யும் அப்படிங்கிறதான். இப்போ நீங்கள் ஒரு புதுசாக வந்து ஒரு தொழிலுக்கு வந்து ஒரு கையெழுத்து போடுறீங்க, ஒரு புதிய ஆர்டர்களுக்கு ஒரு ஆவணங்களில் நீங்கள் சொத்து வாங்கும்போது ஒரு கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பஞ்சாங்கம் என்று சொல்லக்கூடிய 5 வேலைகள் இருக்குது. அதாவது நாள், திதி, நட்சத்திரம், karanam, யோகம் அப்படிங்கிறது தான். இந்த ஐந்துமே வந்து நம்மளுக்கு ஐந்துமே ஒன்று சேர ஒரு நாளில் வராது. அப்போ இந்த பஞ்சபட்சி வந்து நம்மளுக்கு அரசு இருக்கிற நாளில் ஹோரை உங்களுக்கு சுப ஹோரையாக இருக்கக்கூடிய காலங்களும், இன்னைக்கு நட்சத்திரம் உங்களுக்கு தாராபலன்கள் உள்ள நாள்லையும் 3 மட்டும், அதாவது இது எனி 3 5 6 சொல்கிறேன் இல்லையா? ஆஃப் ஆயிடுச்சு. ஹலோ, மைக்கு ஆஃப் ஆயிடுச்சு, ரெக்கார்ட் ஆகுமா? சும்மாவே என் வாய்ஸ் கேட்காது. சரி, இப்போ நாள், திதி, karanam, யோகம், நட்சத்திரம்ங்கிற அடிப்படையில் ஐந்துமே நம்மளுக்கு வந்து ஒரே டைமில் நம்மளுக்கு பலனை கொடுக்காது. அப்படி இருக்கும்போது இந்த பஞ்ச பச்சையும் சேர்த்துக்கிட்டோம்னா இந்த பச்சை சாஸ்திரத்தையும் நம்ம சேர்க்கும்போது 6 வகையாக இருக்கும். அப்போ அந்த 6ல் ஒரு 3 வகை மட்டும், அந்த 3 வந்து நம்மளுக்கு தாராபலன்களும் நட்சத்திர தாராபலன்களும் இன்றைக்கி நாளும் நல்ல நாளாகவும் சுபஹோரைய நாளாகவும் அல்லது சுபஹோரைகளையும் அல்லது நம்மளுக்கு வந்து இந்த பச்சையோட அரசு பச்சி இருக்கக்கூடிய நாள்லேயும் ஏதாவது ஒரு 3 விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக இருந்துச்சு, இந்த 3 விஷயங்களுமே உங்களுக்கு வந்து சுபமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு சைன் பண்ணுறீங்கனாலும் எது ஒரு புதிய சொத்து வாங்குறீங்கனாலும் அது உங்களுக்கு வெற்றி அடையும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அதாவது அரசு பச்சி நம்மளுக்கு இருக்கணும். அரசு பச்சி இருக்கிறக்கூடிய நாட்கள்லேயும் நம்மளுக்கு நட்சத்திரம் வந்து தாராபலன்கள் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய நாட்கள், தாராபலன்கள் அப்படிங்கும்போது 2, 4, 6, 9 அப்படிங்கிற இடத்தை எடுத்துக்கலாம். அந்த தாராபலன்கள் உள்ள நாட்களும் அதே போல் ஹோரை, இந்த சுப ஹோரை நாட்கள்லையும், இந்த சுப ஹோரை என்று சொல்லக்கூடிய சுக்கிர ஓரை, புதன் ஓரை, குரு ஓரை, வளர்பிறை சந்திரன் வரக்கூடிய வளர்பிறையில் வரக்கூடிய சந்திர ஓரை, இந்த இதை வந்து இதில் ஏதாவது ஒரு விஷயம் இந்த ஆக மொத்தம் இந்த 3 விஷயங்கள் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் 100% உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது சந்தேகம் இல்லை. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சேனல் நடத்துகிறீங்க, ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறீங்க அப்படின்னா அந்த சேனலில் நம்ம ஒரு வீடியோ போடுறோம், ஒரு இது போடுறோம் அப்படின்னம்னா அந்த டைம் கூட நீங்கள் அரசு பச்சி டைம்லேயோ அல்லது சுபஹோரை காலங்கள்லையோ நீங்கள் பயன்படுத்தலாம். அது வந்து உங்களுக்கு 100% பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதான். அதே போல் ஊன் அப்படிங்கிறது வந்து 80% பலனை கொடுக்கும். அப்போ ஊன் இருக்கிற டைமில் நீங்கள் ஒரு நட்சத்திரம் வந்து நல்ல நட்சத்திரமாக உங்களுக்கு தாராபலன் வரக்கூடிய நட்சத்திரமாகவும் சுப ஹோரைகளையும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த விஷயம் உங்களுக்கு 80% பலனை நல்லபடியாக கொடுக்கும். அந்த 80% பச்சி கொடுத்தாலும் மற்ற தாராபலன்களும் சேர்ந்து உங்களுக்கு 100% பலனாக கொடுக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் கிடையாது. இதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு சாவு பச்சி தான் இருக்குது, இன்றைக்கி நான் முக்கியமான இடத்துக்கு நான் போயே ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது இந்த சாவு பச்சி எந்த அளவுக்கு இதாகுது அப்படின்னா இந்த சாவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0% பலனாக தான் கொடுக்கும். அப்போ நம்மளுக்கு சுபஹோரையும் அன்றைக்கி தாராபலன்கள் நல்லா இருக்குது அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அதை முயற்சி பண்ணலாம். இப்போ சாவு அப்படிங்கும்போது 1.5 மணி நேரம் அப்படிங்கும்போது அதை 5ஆக பிரிச்சுக்கோங்க. அப்போ 5ஆக பிரிச்சுக்கும் போது அந்த டைமில் அதாவது கொஞ்சம் லேட்டாகி சாவுங்கிறது சாவு தான் முதல்ல இதாக வரும். அப்போ அதுக்கடுத்து இருக்கிற ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம அந்த சாவு பச்சியும் சுப ஹோரையும் நட்சத்திர தாராபலனும் உள்ள நாளில் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல ஒரு இதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக 50%லேருந்து 80% பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. சார் கொஞ்சம் அமைதியாக இருங்க, இல்லைன்னா நீங்கள் கிளம்புங்க. சார் விஜயகுமார் சார் கொஞ்சம் அமைதியாக இருங்க.
இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். இப்போ சாவு டைம்லேயும் சாவு பச்சி வந்து சாவு டைமில் படுபச்சியாக இருக்கும்போதும் துயில் அப்படிங்கிற இடத்துல இருக்கும்போதும் நம்ம எந்த மாதிரியாக நம்ம அந்த பச்சியை நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, வெளியில் நம்ம போகிற பிரயாணங்களில் நம்ம குறைத்து கொள்வது நல்லது. புதிய முயற்சிகளில் கொஞ்சம் அந்த பச்சி ஆரம்பிக்கிற நேரத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம ஆரம்பிக்கும் போது அது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நம்மளுக்கு 50% பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அதே போல் இதை வந்து மேக்ஸிமம் பார்த்துக்கணும். நீங்கள் வந்து சுப ஹோரையாகவும் இருக்கணும். நம்மளுக்கு நட்சத்திரம் அன்னைக்கு வந்து நாள் வந்து உங்களுக்கு லக்னாதிபதி அல்லது உங்களுடைய 5ஆம் அதிபதி தொடர்பு கொண்டவுடைய நாளாக கிழமையாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய நட்சத்திரங்கள் தாராபலன்கள் உள்ள நாட்களாக இருக்கலாம். அது வந்து உங்களுடைய தொழில்களுக்கு வந்து 10ஆம் அதிபதி தொடர்பு கொடக்கூடிய, அதாவது எந்த தொழில் நீங்கள் செய்கிறீங்களோ தொழில் அப்படிங்கும்போது 10ஆம் அதிபதிக்குரிய நாள்களையும் நம்ம அதை செய்யலாம். அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம தேர்ந்தெடுத்து செய்யும்போது அந்த படுபச்சி வந்து நம்மளுக்கு பயன்படலைனாலும் இந்த ஹோரைகளும் நாட்களும் திதிகளும் நட்சத்திரங்களும் நம்மளுக்கு நல்ல ஒரு பயனை கொடுக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. இவ்வாறு நீங்கள் வந்து இந்த பச்சி நாட்களில் நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து பஞ்சபட்சியை வந்து நல்லா நீங்கள் பாருங்கள். இந்த பஞ்சபட்சினால நம்மளுக்கு நிறைய பலன்கள் இருக்குது. நான் நிறைய விஷயங்களில் வந்து இந்த பஞ்சபட்சியை வந்து யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து அரசு பட்சி நாட்களில் தான் சில விஷயங்களை நம்ம தேர்ந்தெடுத்து செய்கிறோம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட்டு விளக்கங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். என்னுடைய பேர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். வாஸ்து பாரம்பரிய முறையில் எண்கணிதம், அது போக நாடி முறையில் நியூமராலஜி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஜோதிட வகுப்புகளும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நானும் ஈஸ்வரி ராஜ் 2 பேரும் சேர்ந்து திருப்பூர் சகோதரிகள்ன்ற இந்த மாதாந்திர கருத்தரங்கம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இது 9வது கருத்தரங்கம். இது மிகச்சிறப்பாக நடைபெற்றதில் எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 9751849308 என்ற எண்ணுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணலாம். கால் பண்ணி நான் எடுக்கலைனாலும் நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. கண்டிப்பாக நான் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு பார்த்துட்டு நான் உங்களுக்கு பின்னாடி பலன் சொல்லுவேன் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நன்றி, வணக்கம்.
பஞ்சபட்சி சாஸ்திரத்தை பற்றி மிக அழகாக மேடம் கவிதா சக்திவேல் அவங்க இப்போ பேசினாங்க. அதாவது பச்சி தெரியாதவனை பகச்சிக்க கூடாது, பச்சி தெரிஞ்சவனை பகச்சிக்க கூடாது அப்படிங்கிறது மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா ஒருத்தர் போய் நம்ம ஒரு காரியம் நம்மளுக்கு ஆகணும் அப்படின்னா நம்மளோட பட்சி அரசு வேலையில் ஓடுறப்ப கண்டிப்பாக நம்மளுக்கு சக்ஸஸ் ஆகும். அப்போ நம்ம ஒரு பிரச்சனையை சந்திக்க போகிறோம் அப்படின்னா அவங்க எதிராளியோட பட்சி தெரிஞ்சால் அவங்க எதிராளியோட பட்சி பலவீனமாக இருக்கிறப்ப நம்ம பட்சி பலமாக இருக்கிறப்ப நம்ம போய் அங்கே பேசுகிறப்ப கண்டிப்பாக நம்மளுக்கு அது சக்ஸஸ் ஆகும். இது நிறைய நடைமுறைகள் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் உங்களுக்கு பட்சி பற்றி சந்தேகம் இருந்தால் கவிதா மேடத்துக்கு நீங்கள் ஃபோன் பண்ணலாம். அதே போல் இன்றைக்கி அவங்களுக்கு திருப்பூர் சகோதரி சார்பில் ஒரு வாழ்த்துக்கள் நன்றிகள் சொல்லிக்கிறோம்.